Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
பக்தி அப்படிங்கிற உணர்வு மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. ஒவ்வொரு ஆத்மாவும் தேடிக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து இறைவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எனக்கு அந்த இறைப்பொருள் கிடைக்காதா, அந்த இறைப்பொருள்கிட்ட நான் என்ன கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நிச்சயமாக இந்த பதிவுகள் எல்லாமே பயன்பெறும். அதுபோல் மெய்வழி ஆண்டவங்க சாமியார் வராங்கன்ற மாதிரி கேள்விப்படவும் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கன்சீவாக இருக்கிற நிலைமையில பக்கத்தில் ஒரு பாட்டியை துணை கழிச்சிக்கிட்டு போய் பார்க்கலாம், அவங்களுடைய சத்சங்கம் பிரசங்கம் நடக்கிற இடத்துக்கு இவங்க போகிறாங்க. ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு ஆண்டவங்க அந்த அரங்கத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்க திருவாயுரை கொடுக்குறாங்க. திருவாயுரை கொடுக்குறாங்க, ஏதோ நல்லது சொல்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியுது. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக புரியல. வழக்கமாக அவங்க அந்த பக்தி கதைகள்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, ராமாயணம், மகாபாரதம், வள்ளி திருமணம், அது போன்ற விஷயங்கள்லாம் கேட்டு கேட்டு பழக்கமாக அது மாதிரி இது இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நல்லது சொல்கிறாங்கன்னு மட்டும். அப்பா வந்து ஒரு சமூகவாதி, அதே நேரத்தில் ஒரு வாதி, அரசியல்வாதி, vallalar பக்தர், முருக பக்தர். எங்கள் அப்பா வந்து விசாரிக்கிறாரு இவங்க யார் என்னன்னு. அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் போகிறாங்கன்னா. எடுத்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் யாரோ சாலை ஆண்டவர்னு சாமியாராம், அவர் ஒரு முஸ்லீமு அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிடுறாங்க. யாரோ அவர் ஒரு முஸ்லீம் தானுங்க, எதுக்குங்க எங்கள் vallalar பாட்டை அவருக்கு பாடிக்கிட்டு போறீங்க அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு.
கேட்குறாரு.
நியாயம் தானே அது, அவருக்கு நியாயம் அது. அப்போ அவங்க சொல்கிறாங்க இவர் நம்மால் தான் வந்துருவாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. நான் உங்களை இந்த கேள்வி கேட்குறேன், நீங்கள் என்ன வேற நம்மால் வந்துருவாருன்றீங்களே. அப்போ சபை நடக்குதுன்னா சபையில் எல்லாரும் இது போல் தலப்பா கட்டிட்டு பஞ்ச கட்சி எட்ட கட்சி கட்டிட்டு சிக்கு பழக வச்சு வேத நூல்லாம் சனி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை படிப்பாங்க. அங்கே போய் ஒரு நிறைய ஒரு 100 கேள்வி எழுதின்னு போகிறார்.
என்னென்னலாம் கேட்கணும்னு
என்னென்னலாம் கேட்கணும்னு ஒரு 100 110 கேள்வி எழுதிருக்கிறார்.
ஒரு பெரிய பிளானோட தான் போயிருக்காரு.
ஆமாம். அப்போ வந்து தெய்வம் உத்தரவு பண்ணுறாங்க, 2 நாள் நான் அவங்ககிட்ட பேசியிருக்கேன், வந்தால் என் கை, வராவிட்டால் எமன் கை, அப்புறம் இஷ்டம் அப்படின்னு ஒரு முடிவை தீர்க்கமாக சொல்கிறாங்க. இவர் வந்தால் என் கை, வராவிட்டால் எமன் கைன்னு இப்படி சொல்கிறாங்களே நேரடியாக.
IBC மையன்பர்களுக்கு வணக்கம். meivazhi salai சம்மந்தப்பட்டு மரணமில்லா பெருவாழ்வு சம்மந்தப்பட்டு நிறைய தகவல்களை கேட்டுட்ருக்கோம். சாலை சேகர்வேல் ஐயாவை இப்போ சந்திக்க இருக்கோம். வணக்கங்க.
வணக்கங்க.
நீங்கள் எப்படி இதுக்குள்ளே நம்பிக்கை ஏற்பட்டு வந்தீங்க?
முதலாவதாக IBC அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த முயற்சிக்கு நான் ரொம்ப உங்களை பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பக்தி அப்படிங்கிற உணர்வு மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. ஒவ்வொரு ஆத்மாவும் தேடிக்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து இறைவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், எனக்கு அந்த இறைப்பொருள் கிடைக்காதா, அந்த இறைப்பொருள்கிட்ட நான் என்ன கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு நிச்சயமாக இந்த பதிவுகள் எல்லாமே பயன்பெறும். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, என் பெயர் சாலை சேகர்வேல். நான் வந்து ஊசி நுழைஞ்சா கூட நூல் நுழையும்னு சொல்லுவாங்க. அதுபோல் என் தாய் தந்தை வந்ததுனால நான் இந்த மெய் வழிக்கு வந்தேன்.
இறைவன் வந்து கருவிலே நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுபோல் என்னுடைய தாயாருடைய கருவறையில் நான் இருக்கும்போது, அதாவது பிறக்கிறதுக்கு ஒரு 20 நாள் இருக்கும்போது ஆண்டவங்க வந்து எழுந்தருள்றாங்க. சாலை ஆண்டவங்க எழுந்தருள்றாங்க வேலூர் மாநகருக்கு. அதை கேள்விப்பட்டு தண்டோரா போடுறாங்க. இந்த மாதிரி ஆண்டவங்க வர்றாங்க, தண்டோரா போட்டுட்டு போகிறாங்க. எங்கள் தாயாருக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, எந்த ஒரு பெரியவங்க வந்தாலும் போய் பார்க்குறது ஒரு பழக்கம். ஒரு ஞானிகள் நிறைய இருப்பாங்க இல்லையா, ரமண மகரிஷி, விசிறி சாமியார், அப்புறம் வந்து கிருபானந்த வாரியார், இது போன்ற சாமியாருங்க யார் வந்தாலும் அவங்கள போய் பார்க்குறது ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. அதுபோல் மெய்வழி ஆண்டவங்க சாமியார் வராங்கன்ற மாதிரி கேள்விப்படவும் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கன்சீவாக இருக்கிற நிலமையில பக்கத்தில் ஒரு பாட்டியை துணை கழிச்சிக்கிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்னு அந்த அவங்களுடைய சத்சங்கம் பிரசங்கம் நடக்கிற இடத்துக்கு இவங்க போகிறாங்க. எல்லாரும் காத்திருக்காங்க. ஆண்டவங்க ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு வர்றாங்க.
கர்ப்பிணியாக இருக்காங்க அப்போ.
ஆமாம், நான் பிறக்கிறதுக்கு 20 நாள் இருக்குன்னா பார்த்துக்கோங்க.
ம், சரி சரி,
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அப்போ வந்து ஊர்வலம்லாம் முடிச்சுட்டு ஆண்டவங்க அந்த அரங்கத்துக்கு வர்றாங்க. வந்து அவங்க திருவாயுரை கொடுக்குறாங்க. ஏதோ நல்லது சொல்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரியுது, ஆனால் ஸ்பெசிஃபிக்காக புரியல. பழக்கமாக அவங்க அந்த பக்தி கதைகள்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, ராமாயணம், மகாபாரதம், வள்ளி திருமணம், அது போன்ற விஷயங்கள்லாம் கேட்டு கேட்டு பழக்கமாக அது மாதிரி இது இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நல்லது சொல்கிறாங்கன்னு மட்டும் இவங்களுக்கு புரியுது.
புரியுது.
அதனால் ஏதோ இவங்க நல்லது தான் சொல்கிறாங்க, நமக்கு என்னன்னு புரியலை. சரி, ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். அவங்கள தரிசிக்கிறாங்க, பார்க்குறாங்க. சபையெல்லாம் நிறைவடையுது. நிறைவடைஞ்ச உடனே மெய்வழி அங்கத்தினர்களாக ஏற்கனவே தெய்வத்துக்கிட்ட அவங்களுடைய அனந்தர்களாக பிள்ளைகளாக இருக்கிறவங்களுக்கு ஆண்டவங்க அமுது பிரசாதம் கொடுக்குறாங்க. பொதுமக்களுக்கு வந்து இருக்கிற அனந்தர்கள் பிரசாதம் கொடுக்குறாங்க, அமுது கொடுக்குறாங்க. அம்மா என்ன செய்கிறாங்கன்னா, நான் இந்த நிலைமையில ஆண்டவங்களை பார்க்க வந்திருக்கேன், அதனால் நான் அவங்க கையால் அமுது பிரசாதம் வாங்கிக்கிறேன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. அப்போ வந்து அம்மா இது வந்து நீங்கள் ஏற்கனவே மெய்வழியில் சேர்ந்துருந்தால் தான் அவங்க கொடுப்பாங்க, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, நீங்கள் வாங்கிக்கிங்கன்றாங்க. அப்போ சேர்றதுன்னா என்னங்க, எனக்கு அதை பற்றி தெரிலங்க, நான் அவங்கக்கிட்ட வாங்கிக்கிறேங்கன்னு இது இப்படி ஒரு பேச்சு நடக்குது பாருங்கள். இதை ஆண்டவங்க நோக்கிட்டாங்க. அங்கேருந்து நோக்கிட்டு என்னங்கன்னு கேட்குறாங்க. சாலை ஆண்டவங்களே கேட்குறாங்க, என்னங்க அப்படின்றாங்க. இது மாதிரி உங்கள் திருக்கரத்தில் வாங்கிக்கணும்னு கேட்குறாங்கன்னாங்க. அனுப்புன்ட்டாங்க ஆண்டவங்க. அம்மா போனாங்க, அமுது கொடுத்தாங்க, வாங்கின்னு வந்துட்டாங்க. இது வந்து இங்கே நடக்குது. இதே நேரத்தில் வேலூர் பஜார், லாங் பஜார்னு சொல்லுவோம். அந்த பஜாரில் தான் ஆண்டவங்களுடைய ஊர்வலம், யானை குதிரை அதெல்லாம் வச்சு பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு அனந்தர்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பா வந்து வேலூரில் மெயின் இடத்துல வெள்ளமண்டியில் நல்லா கம்பீரமாக உட்காந்துருக்காரு. அப்பா வந்து ஒரு சமூகவாதி, அதே நேரத்தில் ஒரு அரசியல்வாதி, vallalar பக்தர், முருக பக்தர், பட்டையாக விபூதி போட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதில் அதுக்குண்டான இதில் இருக்கிற ஒரு பழக்கத்தில் இருக்கிறவர். எங்கள் அப்பா வந்து விசாரிக்கிறாரு, இவங்க யார் என்னன்னு. அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க இல்லையா, யாரோ ஒருத்தர் போகிறாங்கன்னா. எடுத்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் யாரோ சாலை ஆண்டவர்னு சாமியாராம், அவர் ஒரு முஸ்லீமு அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லிடுறாங்க யாரோ. எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த கொஞ்சம் அந்த காலத்துலேருந்தே சி சுப்பிரமணியம்னு மினிஸ்டருங்க, அப்புறம் வந்து காமராஜர் ஐயா, இவங்ககிட்டலாம் ரொம்ப கொஞ்சம் நெருக்கத்தில் இருந்து பழகினவங்க.
ப. ராமச்சந்திரன் கவர்னராக இருந்தவங்க, இவங்ககிட்டலாம் அந்த காலத்து ஒரிஜினல் காங்கிரஸ், அதாவது வீட்டில் இருந்து கொண்டு போய் செலவு பண்ணிட்டு வர்ற காங்கிரஸ், அந்த மாதிரியான காங்கிரஸில் இருந்தவங்க. அந்த ஒரு பந்தாவில் இருக்கிறார் இல்லையா, அந்த லைனில் போகிறாங்க பாருங்கள் அனந்தருங்க. அதில் ஒரு 2 பேரை, ஏங்க இங்கே வாங்கிங்க, அவர் முஸ்லீம் தானே, எடுத்தோடனே எங்கள் அப்பா கேட்டது, அவர் முஸ்லீம் தானே அப்படின்னு கேட்குறாரு. அவங்க ஆமான்வாங்களா இல்லைன்னுவாங்களா?
ஆமாம் தான் சொல்லுவாங்க.
சொல்ல ஒரு குரு பெருமான் அப்படி கேட்கும்போது அப்படியே சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் சொல்லுங்கள், அவர் ஒரு முஸ்லீம் தானேங்க. என்னங்க சொல்லுங்கன்னா இவங்க கேட்குறாங்க, அவர் ஒரு முஸ்லீம் தானேங்க, எதுக்குங்க எங்கள் vallalar பாட்டை அவருக்கு பாடிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு எங்கள் அப்பா கேட்குறாரு.
கேட்குறாரு.
நியாயம் தானே அது, அவருக்கு நியாயம் அது.
நியாயம்தான். ஆமாம்,
அப்போ அவங்க சொல்கிறாங்க, இவர் நம்மால் தான் வந்துருவார் அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நான் உங்களை இந்த கேள்வி கேட்குறேன், நீங்கள் என்ன வேற நம்மால் வந்துருவாருன்றீங்களே அப்படின்னு எங்கள் அப்பா திருப்பி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து உள்ள ஃபோட்டோலாம் பார்த்த உடனே நீங்கள் கேட்குறாங்க, யார் வந்தவங்க?
வந்தவங்க கேட்குறாங்க.
எங்கள் அப்பா ஆமாங்க, நான் பொருளாளராக இருக்கேன், நகர பொருளாளராக இருக்கேன், சிவாஜி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கேன்றார் எங்கள் அப்பா. இது எப்போ நடக்குது? 68 நடக்குது. அப்போ அவங்க சொல்கிறாரு, இது அவர் யாரை கூப்பிட்டாரோ அவர் வந்து மங்களூர் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ.
வந்தவர்.
எங்கள் அப்பா கூப்பிட்டு கேட்டார் பாருங்கள், அவர் வந்து மங்களூர் தொகுதி இருக்கு இல்லையா, அதாவது விருதாச்சலம் பக்கத்தில், அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ.
ம் ம்
அவருக்கு ஆர் வெங்கட்ராமன் அவங்களாம் ரொம்ப க்ளோஸு. அவர் சொல்கிறாரு, நான் வந்து மங்களூர் தொகுதி எம்எல்ஏ, ஆண்டவங்க கிட்ட வந்திருக்கேன்றாரு. இவங்களுக்கு வந்து இந்த தெய்வீகன்றது கொஞ்சம் ஒதுங்கிடுச்சு. கட்சி ஒன்று, நம்ம கட்சி எம்எல்ஏன்னு வாங்க வாங்க உட்காருங்க, புரியுதுங்களா? அந்த இடத்துல அது தெய்வ செயல் இது. இவர் ஒருத்தர் நிற்கிறாரு, கூட இன்னொருத்தர் வந்து அவர் ஒரு பெரிய கல்வியாளர், கக்கன் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர், நிறைய கல்வியில் நிறைய விஷயங்களை செய்தவர். அவங்க வந்து 2 பேரும் பேசவும் எங்கள் அப்பாவுக்கு, ஐயா இது ஒரு பெரிய விஷயம், இங்கே சபை நடக்குது உள்ளூரில், அந்த சபைக்கு நீங்கள் வாங்க, ஆண்டவனுடைய வல்லமையை மகிமையை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, அப்புறம் இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்க அப்படின்னு. இதுதான் முதல் இன்ட்ரொடக்ஷன். ஆனாலும் ஒரு அரை மனசாக எங்கள் அப்பா சரிங்கன்ட்டு இருக்கிறார். நைட்டு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தால் எங்கள் அம்மா இந்த மாதிரி நான் போயிட்டு வந்தேன், ஒரு சாமியார் வந்தாங்க, பிரசாதம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா சொல்கிறாரு, நான் வந்து உன்னை நம்ம இந்து சாமியாருங்க, தமிழ் சாமியாருங்க, அவங்களுக்கு தான் போக சொல்லி உனக்கு நான் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன். இவங்க யாரோ ஒரு இஸ்லாம், இவங்க எதையாவது ஒன்று பண்ணி மயக்கிடுவாங்க, இதெல்லாம் போய் நீ ஏன் போன, இதெல்லாம் சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு அவர் ஏதோ இது நடந்தது வீட்டில் முத நாள்.
ம் ம் சரி சரி.
சரி இரு, சபைக்கு வர சொல்லியிருக்காங்க, எங்கேயோ சபை நடக்குதான், அங்கே போய் பார்க்குறேன்னு சொல்கிறார். இது நடந்து ஒரு வாரம் 10 நாள் கழித்து சபை நடக்கிற இடங்க தேடிட்டு போகிறார் எங்கள் அப்பா. போனாங்க எல்லோரும் உட்காந்து.
எந்த இடத்துல நடக்குதுங்க அந்த சபை?
வேலூர்லேயே, நாங்கள் பூர்வீகம் வேலூர் தான்.
வேலூர்லேயே நடக்குது. ம்.
அப்போ சபை நடக்குதுன்னா சபையில் எல்லோரும் இது போல் தலப்பா கட்டிக்கிட்டு பஞ்ச கட்சி எட்ட கட்சி கட்டிக்கிட்டு சிக்கு பழக்கம் வச்சு வேத நூல்லாம் சனி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை படிப்பாங்க. அங்கே போய் ஒரு நிறைய ஒரு 100 கேள்வி எழுதின்னு போகிறார்.
என்னென்னலாம் கேட்கணுன்னு.
என்னென்னலாம் கேட்கணும்னு ஒரு 100 110 கேள்வி எழுதியிருக்கிறார்.
ம் ஒரு பெரிய பிளானோட தான் போயிருக்காரு.
ஆமாம், இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும் அவங்கள, அது எப்படி இது எப்படி அப்படின்ற பிளானோட போகிறார். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் உட்காந்து கேளுங்க, சபை நிறைவடையும் போது உங்களுக்கே பெரும்பாலான பதில் கிடைச்சிரும், ஏதாவது மீதி இருந்தால் அப்புறமா சொல்லுங்கன்றாங்க. நியாயம் தானே அது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நியாயம்தான்.
இவர் போய் என்ன பண்ணிட்டாரு, அதே போல் சரிங்க இருந்துக்கிறேங்க அப்படின்ட்டார். அவங்க படிக்க பாட பேச எல்லாம் இவருக்கு எல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு அதிசயமாக இவருக்கு தோன்றதுலாம் வருது. ஸோ வந்து இவர் வந்து பெரும்பாலான கேள்விக்கு விடை கிடைக்கிற மாதிரியே இருக்கேன்னு அப்போ சொல்கிறாரு. சரி, சாலைக்கு எப்போ போவீங்க அடுத்தது கேட்குறாரு. திருவிழா ஒன்று வரப்போகுது, அப்போ நாங்கள் எல்லோரும் பஸ் வச்சுக்கிட்டு போவோம், நீங்களும் வாங்க அப்படின்றாங்க. அப்புறம் இவர் திருவிழாவுக்கு வர்றாங்க, இங்கே பஸ் வச்சுக்கிட்டு வராங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா அழைச்சிக்கிட்டு வராரு கூட. எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷம், ஏன்னா புருஷன் சேர்ந்தா தானே சேர முடியும்.
ஆமாம்,
அவங்களுக்கு மனசில் இருக்குது, ஆனால் கேட்க முடியல.
கேட்க முடியல,
ஆனால் புருஷனே இதெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு வராருன்னு ரொம்ப சந்தோஷமாக வர்றாங்க. அப்போ திருவிழா நடக்குது, ஆண்டவங்க ஆசனத்தில் இருக்காங்க, எல்லோரும் திருவிழாவுக்கு வர்றது, தாம்பாளம் வைக்கிறது, நிகழ்ச்சி எல்லாம் நடக்குது. அப்போ தெய்வம் எல்லாம் திருவாயூர் கொடுக்குறாங்க. இடையில இடையில எங்கள் அப்பாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க. எங்கள் அப்பா வந்து உலகத்தில் சாமியார்கிட்ட பேசுவார் இல்லையா, அதுபோல் ஆமாம் சாமி, இல்லை சாமி, ஆமாம் சரிதான் சாமி, அப்படி சாமி இப்படி சாமின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் இவருக்கு ஏன்னா நிறைய சாமியார்கள்ட்ட பழகுனதுனால, நிறைய பக்தின்ற பேரில் சாமியார்களை அழைச்சிட்டு வர்றது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது, இது மாதிரியே இருந்ததுனால அந்த உணர்வு இருக்க தவிர டக்குன்னு இது உள்ள உணர்வு வரல, அடாப்ட் ஆக முடியல.
அடாப்ட் ஆக முடியல,
அது மைண்டு உள்ள போகல, புரியல, ஏதோ இருக்கார். 2 நாள் கழிச்சு ஊருக்கு எல்லாம் கிளம்புறாங்க. கிளம்பும்போது எல்லாரும் உத்தரவு வாங்குறாங்க தெய்வத்திட்ட, உரிமையாக தெய்வமே ஊருக்கு போய்ட்டுறேன் தெய்வமேலாம் கேட்குறாங்க. இவர் போய் லைனில் நின்றுட்டு போய்ட்டுறேன் சாமி அந்த சாமியார்கிட்ட அந்த சொல்ல. அப்போ வந்து தெய்வம் உத்தரவு பண்ணுறாங்க, 2 நாள் நான் அவங்ககிட்ட பேசியிருக்கேன், வந்தால் என் கை, வராவிட்டால் யமன் கை, அப்புறம் இஷ்டம் அப்படின்னு ஒரு முடிவை தீர்க்கமாக சொல்கிறாங்க. இவர் வந்தால் என் கை வராவிட்டால் யமன் கைன்னு இப்படி சொல்கிறாங்களே நேரடியாக, அப்போது இதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது போல இருக்கு, நம்ம இதை மிஸ் பண்ணிவிடுவோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வர ஆரம்பிக்குது. அப்புறம் இவர் ஊருக்கு கிளம்பி போகிறாரு. அப்போ இடையில நடந்த அந்த சம்பாஷணையில் ஆறாம் திருமுறையை பற்றியும் vallalar பற்றியும் எல்லாம் பேசுகிறாங்க. அப்போ ஆறாம் திருமுறையில் இருக்கக்கூடிய சில குறிப்புகள்லாம் அவங்க எடுத்து பேசுகிறாங்க. இவர் ஊருக்கு போய்ட்டு அந்த புக் எடுத்து படிக்கணும் அப்படின்ட்டு வேலூரில் ஊரிஸ் காலேஜ் இருக்குது, ஊரிஸ் காலேஜ் லைப்ரரியில் போய்ட்டு ஆறாம் திருமுறை தேடுறாரு. அங்கே அவர் கிடைக்கல. உடனே புல்லட் எடுத்துக்கிட்டு கன்னிமரா லைப்ரரிக்கு சென்னைக்கு போயிட்டு அங்கே போய் ஆறாம் திருமுறை எடுத்து பார்த்தா அதில் வந்து சாலைக்கு ஆண்டவர்கள் வருவார்கள் அந்த மாதிரி தகவல்லாம் இருக்குது. பார்த்துட்டு, ஓ, நம்ம வடலூர் வள்ளல் பிரான், நம்ம உயிராக நினைக்கிற வடலூர் வள்ளல் பிரான் அவங்க கை காட்டின எல்லாம் இதுவாக இருக்குமோ, இதை நம்ம மிஸ் பண்ணிடுவோமோ, இல்லை இதை பார்த்துட்டு அவங்க சாலை என்றும் ஆண்டவர்கள் என்றும் பேர் வச்சுக்கிட்டாங்களோ, இப்படி எண்ணங்கள் அப்படி ஓடுது அப்படி.
இருக்கலாம்.
ஆனால் வந்தால் என் கை வராவிட்டால் எமன் கைன்னு இது வரைக்கும் எந்த சாமியாரும் நம்மக்கிட்ட இப்படி தீர்க்கமாக சொன்னது இல்லையே.
சொன்னது இல்லை.
உலக காரியத்தை தான் பேசுவாங்க, தொழில் நல்லா நடக்குதா, ஓ நல்லா வரும், இப்படி தான் சொல்லுவாங்க. யமனை பற்றியோ யமன் உங்கள்கிட்ட வரமாட்டான் என்கிட்ட, அது உன் இஷ்டன்றாங்கன்னா அப்போது அப்படின்னு ஒரு அப்போ தான் அவங்க இல்லை இல்லை நம்ம அவங்கள போய் நம்ம அடையணும் அப்படின்ற எண்ணம் வந்து மறுபடியும் தனியாக டாக்ஸி எடுத்துக்கிட்டு மறுபடியும் அம்மாவை அழைச்சிக்கிட்டு, எங்கள் அம்மா இதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல, அவங்க கூடவே இருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க என்ன நடக்குது பார்க்கலான்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் டாக்ஸி எடுத்துக்கிட்டு தனியாக சாதாரண நாள் இந்த மாதிரி நாளில் வர்றாங்க. வந்து அந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, கொடிமரத்துலேருந்து உள்ள சன்னிதானத்துக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு அச்சம் வருது எங்கள் அப்பாவுக்கு.
எதனால்?
இவங்க தான் குரு பெருமான், நம்ம இவங்களை உணராமல் இருந்துட்டோம் அப்படின்னு. பொதுவாகவே தனிப்பட்ட முறையில் எங்கள் தந்தையார் வந்து பயம்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை. ஏன்னா பொலிட்டிஷியன், அது பேய் பிசாசு கிசாசு அதெல்லாம் நிறைய நிகழ்ச்சி சொன்னால் டைம் பத்தாது. அந்த மாதிரிலாம் ஒரு சேலஞ்சாக நிற்கிற ஆள். எங்கள் அப்பாவுக்கு பயன்ற வார்த்தையே தெரியாது. அப்படி பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள். அப்படிப்பட்ட அப்பா என்கிட்ட சொன்னது, கொடிமரத்துலேருந்து தாம்பாளத்தில் பழம் வச்சுக்கிட்டு புஷ்பம் வச்சுக்கிட்டு உள்ளே போகிறேன், இங்கே வந்து அநாகத சக்கரம்னு சொல்லுவாங்க. பயம் வந்தால் நமக்கு இங்கே தான் திக்கு திக்கணும், இந்த இடத்துல இப்படி ஆடிச்சிரான்றார் எங்கள் அப்பா. நான் நினைக்கிறேன்னா அப்பாவுக்கு பயமே வராது, அப்பா பயன்றாரே, அப்போ அவங்க என்ன வல்ல முடியவங்களா இருந்தால் அச்சம் வந்திருக்கும். ஏன்னா அரசியலில் அப்பாவுடைய ஸ்டைல் எப்படி இருக்குன்னா, சி சுப்பிரமணியன் மந்திரி சொன்னாங்க இல்லையா, அவர்கிட்ட சொல்கிறாராம், ஆஸ்பிரின் மாத்திரையில் போகிற தலைவலி பிரச்சனையை கொண்டு வந்து ஆப்ரேஷன் மாதிரி விட்டீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் விஷயத்துக்கு. அப்படி இயல்பாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தில் உள்ளவர். அப்படிப்பட்ட ஒரு பயம்னு சொல்கிறாருன்னா எப்படிங்க இருக்கும் அப்படின்னு யோசிச்சது நம்ம. அப்புறம் ஆண்டவங்கள்ட்ட போகும்போது ஆண்டவங்க வந்து அப்போ அவங்க கொஞ்சம் கிராக்கி பண்ணுறாங்க. இவர் வச்சு வெள்ளமண்டி, அப்பா வெள்ளமண்டின்னு தான் சொல்லுவாங்க, வெள்ளமண்டி செட்டியார் வந்திருக்கிறாருன்னா, என்ன போனேன் திரும்பி வந்திருக்கேன்னு கேட்குறாங்க. இல்லை நான் போனேன் அருட்பால்லாம் படித்தேன்னு. படிச்சியா, என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு. சாலைக்கு ஆண்டவர் ஒருவர்கள்னு அதில் போட்டிருக்குல்ல, தெரிஞ்சுக்கிட்டல்ல, அப்புறம் என்ன அப்படின்றாங்க. எதிரா இது நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சத்தியமாக நடப்பியா, நம்பலாமா? இது ஒவ்வொருத்தரையும் கேட்பாங்க தெய்வம். சத்தியமாக நடப்பியா, நம்பலாமா? சத்தியமாக நடப்பாங்க தெய்வமே. அப்போ தான் தெய்வமே சொல்கிறார், நம்பலாம். சரி போய் சபையில் பதிஞ்சிக்க. எங்கள் அம்மாட்ட கேட்குறாங்க, இவன் சொல்கிறத கேட்பியா? அப்படி தான் கேட்பாங்க. இவன் சொல்கிறத கேட்பியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கேட்குறாங்க தெய்வமேன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. சரி போய் பதிஞ்சிங்கன்றாங்க. மெம்பர் ஆகிட்டு அங்கத்தினர் ஆகிட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. வரும்போது சில நூல்கள்லாம் சின்ன சின்ன நூல்லாம் இருக்கும். அதாவது ராஜகம்பீர பிரசங்கம், விஸ்வநாத உயிராணி திருவசனம்னு நூல்லாம் இருக்குது. அந்த நூல்கள்லாம் வாங்கிட்டு வர வைக்கிறார். எங்கள் மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து நல்ல பெரிய வயசு அப்பவே, அவர் இங்கே தான் இருக்கார் இப்போ. அவருக்கு ஒரு 72 வயசு ஆகுது. அவர் வந்து இந்த நூலெல்லாம் உட்காந்து படிக்கிறார். அப்பா வாங்கிட்டு வச்சுட்டு மண்டிக்கு வியாபாரத்துக்கெலாம் போயிடுவார், வெள்ளத்துக்கெலாம். படித்து படித்து அவர் தெளிவாயிட்டார். அப்பா வந்து எங்கெங்கேயோ தேடி ஒரு சரியான இடத்துக்கு வந்துட்டார், நம்ம அந்த இடத்துக்கு போகணும், நம்ம போய் அந்த ஆண்டவங்களை தரிசிக்கணும்னு எங்கள் அண்ணன் அவராகவே முடிவு பண்ணிட்டார். எங்கள் அப்பா கிட்ட கூட சொல்லலையா.
அடுத்தது முறை சாலைக்கு வரும்போது எங்கள் அண்ணனை அனுப்புகிறார். எங்கள் அண்ணன் வந்தவர் தெய்வத்தை தரிசித்தார், இன்னார் புள்ளன்னு சொல்லி இது பண்ணார். அவர் உடனே வந்த உடனே அங்கத்தினர் ஆகிட்டார். காஷாய தலப்பா வாங்கி கட்டிட்டார். எங்கள் அப்பா தலப்பா வாங்கலை, சேர்ந்துட்டார், தலைப்பாக வாங்கலை. எங்கள் அப்பா ஊர்லேருந்து வந்து முதல் நாள் அண்ணன் வந்துட்டார், மறுநாள் அப்பா வர்றாரு. இங்கே இருக்கிற மற்ற அண்ணாங்கிட்ட கேட்குறாரு, எங்கெங்க எங்கள் பையன் மீனாட்சி சுந்தரம்னு கேட்குறாரு. இதோ நிற்கிறாருங்க, தலைப்பா கட்டிகிட்டு இருக்காரு. டேய் நீ என்னடா, நானே இன்னும் தலைப்பாக வாங்கல, அதுக்குள்ளே நீ தலைப்பாக வாங்கிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எங்கள் அண்ணன் பதில் சொல்கிறாருன்னா, நீ வர்ற வரைக்கும் எம்மன் வராமல் இருப்பானாப்பா, அதுக்குள்ளே எம்மன் வந்துட்டா, அதான் நான் ஆண்டவங்கள்ட்ட விண்ணப்பிச்சு தலைப்பா வாங்கிட்டேன். இதுதான் என் குடும்பத்தில் நடந்தது. அப்புறம் தான் எங்கள் அப்பா போய் விண்ணப்பிச்சு தலைப்பாக்கை வாங்கி கட்டி இருந்தார். எல்லா நேரத்துலையும் அப்பா தலைப்பாக்கிலே இருப்பார். அப்புறம் நிறைய நூல் படித்து பழகி சபைக்கெல்லாம் போயிட்டு அண்ணாங்கிட்டலாம் பழகி வந்தது. அதில் வந்து தெய்வத்தோட தனிப்பட்ட முறையில் சம்பாஷணைகள் வாய்ப்பு அமையும். அதுபோல் வந்து அப்பா வந்து ஒரு முறை புல்லட்டில் போகும்போது அரைத்தூக்கமாக போய் விழுந்துட்டார். விழுந்து கை பூட்டு விலகிச்சு. பூட்டு விலகிட்டு அங்கேயே சரி பண்ணாங்க. ஏதோ சரி பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே வர்றாரு. மாலை வணக்கம் பண்ணுறாங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு 500 600 பேர் நின்று வணக்கம் பண்ணுற இடம் அது. அப்படி வணக்கம் பண்ணும்போது அவரால் சரியாக கையை மூஷா தூக்கி நமஸ்காரம் பண்ண முடியல. அதை ஆண்டவங்க ஆசனத்தில் வணக்கம் பண்ணும்போது ஆண்டவங்க ஆசனத்துலேருந்து அந்த வணக்கத்தை ஏற்பாங்க. அப்படி ஏற்கும்போது இவர் கை சரியாக தூக்கலன்றதை கவனிச்சுட்டு வணக்கம் முடிஞ்ச உடனே கூப்பிட்றா அவனன்றாங்க. கூப்பிட்ட உடனே என்னடா கையின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நடக்குமா சார் இவ்வளோ பேரில்? அப்போ வந்து பயந்துக்கிட்டு சொல்கிறாரு, புல்லட்லேருந்து விழுந்துட்டு இருந்தேன், ஏன்டா என்கிட்ட இதை சொல்லலை அப்படின்னு கை என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு உடனே இங்கே திருச்சியில் ஒரு அனந்தர் வந்து எலும்பு வைத்தியத்துக்கு பிச்சைப்பிள்ளை என்று ரொம்ப ஒரு ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு தகவல் சொல்கிறார், அவரை போய் பாரு அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்ணுறாங்க. அப்புறம் அவரை போய் பார்த்த உடனே உடனே அவர் கையை என்ன பண்ணுமோ பண்ணி சரி பண்ணி, இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி. அதே போல் தெய்வம் பெருந்தவத்துக்கு போகும்போது அவங்க எந்த ஆகாரமும் எடுக்காமல் இருப்பாங்க. சொன்ன இல்லையா காலையில், கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் அவங்க ஆகாரமே எடுக்கலை, சுத்தமாக எதுவுமே எடுக்கலை. அது மாதிரி இருக்கும்போது இருக்கிறவங்களாம் கஞ்சி சாப்பிடுங்க அது சாப்பிடுங்கன்னுவாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, வர்றவங்கள்ட்ட எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் அப்பா அது மாதிரி தெய்வத்தை தரிசனம் பண்ணலான்னு போகும்போது அந்த கஞ்சி எடுத்து கொடுத்து குடிச்சிரு, அதை எங்கள் அப்பா சொல்லுவார், தெய்வ கையில் உச்சிஷ்டம் கிடச்சிது எனக்குன்னு. இது போலெல்லாம் சம்பாஷணைகள் இன்னும் நிறைய இருக்குது, அது சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து எங்கள் குடும்பம், நாங்கள் எப்படி மெய்வழிக்குள்ளே வந்தோம். இது மாதிரி வந்த பிறகு இங்கத்திய நடைமுறைகள், தலைப்பாகை அணிகிறது, இந்த வேதங்களை படிக்கிறது, உருவ வழிபாடெல்லாம் எல்லாத்தையும் ஏற கட்டுறோம் வீட்டில், ஃபோட்டோ, சிலைகள் இதெல்லாம். நீங்கள் வந்து என்னை பார்க்குற வரைக்கும் தான் சார் நான் உங்களுக்கு கூகுள் மேப் அனுப்பணும், ரூட் சொல்லணும். பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு நான் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டே இருக்கணுமா? முதல் முறை விசிட்டிங் கார்டில் பரிமாறிக்கிட்டோம், மறுபடியும் மறுபடியும் ஒரு முறை விசிட்டிங் கார்டு கொடுப்போமா? தீட்சைன்றதெல்லாம் என்னன்னா அவங்களுடைய வல்லமை யார், அவங்க யார், அவங்க பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் தீட்சை. ஆனால் அந்த இரவா வரம்ங்கிறத வந்து அவங்க யார் மீது அன்பு வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அளக்குறாங்க. எப்போ ஐயனை தரிசிச்சாங்களோ அந்த நாள் முதல் கொண்டு அவங்க தூக்கத்தை விட்டாங்க. உலகத்தில் இருக்கிற எந்த சாமியார்னா எடுத்துங்க, தூங்காம இருக்க சொல்லுங்க பார்ப்போம், முடியுமா? இவங்க பிராக்டிஸ் பண்ணல. அதுக்காக நான் ஒரு 3 மாசம் 4 மாசம் பிராக்டிஸ் ஆகி தூக்கத்தை விட்டல. என்னைக்கு தன்னோட ஐயனை தரிசிச்சாங்களோ அன்னிலிருந்து இன்னி வரையும் தூங்கல அவங்க. நீங்க நம்பினா நம்பாட்டாலும் சத்தியம் இதுதான். அதனால தான் ஊன் உறக்கமற்ற எங்கள் குலதெய்வம்னு நாங்கள் சொல்றோம். மூக்குக்கு வெளியே மூச்சோடாத தவமுடையன்னு சொல்றோம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு.
GT Holidays, South India's No.1 travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.